வாரிசு அடிப்படையில் தமக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை எனவும் தாம் செய்த பணியின் அடிப்படையிலேயே மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாகவும் அதிமுகவின் தென்சென்னை வேட்பாளர் ஜெயவர்தன் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவரோடு நமது மூத்த செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
இப்போது பொதுவாகவே ஒரு உங்கள் மேலே ஒரு அரசியல் சாயம் பூசப்படுது. அமைச்சருடைய ப மைய மகன் என்ற அடிப்படையில் தான் உங்களுக்கு இரண்டாவது முறையாக இந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறாங்க. உங்கள் மீது பூச பூசக்கூடிய இந்த அரசியல் சாயத்தை எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் பெயர் வைக்கப்பட்டு, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அரசியலுக்கு வரவழைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டை பொறுத்தவரையில் படித்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அலுவலகத்திலிருந்தே தொலைபேசியில் அழைப்பு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களை சந்தித்து அரசியலுக்கு அவர்களால் இழுக்கப்பட்டு பொது வாழ்வில் ஈடுபடுத்தப்பட்டு தொடர்ந்து மக்கள் பணி என்று சொல்கின்ற பொழுது மாண்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன நினைத்தார்களோ அதை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களெல்லாம் தீட்டி அதன் மூலமாக கட்சியில் இருக்கக்கூடிய எங்களுடைய கழக தொண்டர்களுடைய அனைவரும் ஒட்டுமொத்த ஆதரவும் அவர்களை உற்ற தோழனாக நிலைத்து அவர்களுடன் பழகி அதன் வாயிலாக இப்பொழுது மறுபடியும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியுடன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் கழகம் சார்பாக போட்டியிடுவதற்காக எனக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
கடந்த முறை உங்களை எதிர்த்து இதே தொகுதியில் டி கே எஸ் இளங்கோவன் போட்டியிருந்தார். அவரை விட ஒரு லட்சம் வாக்குகள் அதிகமாக வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற்றிருந்தீங்க. இந்த முறை திமுக சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியனை வேட்பாளராக கள இறக்கியிருக்கீங்க. அவர் உங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க போட்டியாளராக இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த முறையும் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க?
எங்களை பொறுத்தவரையில் சாமானிய மக்களாக இருக்கக்கூடிய எங்களை மிக உயர்ந்த பதவியில் மக்களுக்கு பணியாற்றக்கூடிய ஒரு பகுதியில் தகுதியில் எங்களை எல்லாம் அடையாளம் காட்டக்கூடிய மக்கள் தொடர்ந்து அவர்களுக்காக ஐந்து கா ஐந்தாண்டு காலம் கடுமையாக உழைத்து பல்வேறு தொலைநோக்கு திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்பட்டு அதற்கு அடித்தளமிட்டு அதன் வாயிலாக இது மறுபடியும் மக்களை சந்தித்து நாங்கள் வாக்கு சேகரிக்கின்ற பொழுது ஒரு பெருமை ஒருமித்த குரலுடன் எங்களுக்காக மக்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள். அந்த வகையிலே என்னுடைய தொகுதி மட்டும் கிடையாது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகள் நிற்கக்கூடிய அனைத்து தொகுதிகளும் நாற்பது தொகுதிகளும் ஜெயிக்கப் போகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட தலைமையிலான கூட்டணி என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.